அது என்னக்கா போகும்போதே உள்ள எல்லாம் பேச்செல்லாம் ஃபயராக தான் இருக்குது, ஒரு வெங்காயம் இல்லைன்னு சொல்லிட்டு போறீங்க. எங்கள் கம்ருதீன் மாமா மட்டும் போய் ஏதாவது தொட்டீங்கன்னு வைங்க, எங்கள் பார்வக்காவை தொட்டீங்கன்னா நடக்கிறதே வேற. வைல்டு கார்டு என்ட்ரிக்கான ஒரு ப்ரோமோ ஒன்று வந்துருக்கு மக்களே, திவ்யா கணேஷ். அதில் எவ்வளோ நாளாக வந்து உள்ள உழைப்பை போட்டுக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். மாற்றி மாற்றி இவர் கண்டென்ட் கொடுக்குறதுல உழைப்பை போட்டு அவர் கத்தி கூப்பாடு போட்டு வார வாரம் வந்து விஜய் சேதுபதி ஏறு வாங்குறன்ற பேரில் ஏறு வாங்கி விஜய் சேதுபதி கெட்ட வார்த்தையில் திட்டு வாங்கி கொடுத்து இவ்வளோ கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் ஒரே வார்த்தையில் வந்து உள்ள இருக்கவங்க வந்து வெறும் வாய்ச்சவடால் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறீங்க. பார்ப்போம் போய் என்ன பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். Wild card entry Divya Ganesh. இது பிக் பாஸ் இல்லை, மகாநதி சீரியல் ரீயூனியன். நம்ம இன்னும் ரெண்டு பேரை உள்ள கூட்டு போங்கப்பா, சரியா? தாறுமாறாக இருக்கும். நீங்கள் முடிவு பண்ணக்கூடாது, உள்ளே போய் நீங்கள் அப்படி விளையாடுவீங்க இப்படி விளையாடுவீங்கன்னு. நாங்கள் தான் முடிவு பண்ணணும். இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க சில பேர், ஏ டைட்டில் வின்னர் திவ்யா கணேஷ், ஏ டைட்டில் வின்னர்னு. கமருதீனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக பல பேர் ஆவலாக காத்துட்டு இருக்காங்க போல் இருக்கு. ஜெனி, பாக்யலட்சுமி ஜெனி, அவங்களுக்கு ஒரு பயங்கரமான ஃபேன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே போங்க. ஆனால் அந்த சீரியல்ல பயங்கரமான ஃபேன்ஸோட உள்ள வந்த ஒரு அக்கா ஐயோ மாஸ்டர் அப்படின்னு ஒரு கழுத்தறுப்பு ஒன்று அறுத்தாங்க எங்களைய, ஒரு 2-3 சீசன் முன்னாடி. அந்த மாதிரி கழுத்து இருக்கிறதுக்கு மட்டும் போயிடாதீங்க தயவுசெய்து. நீங்கள் டைட்டில் வின்னராங்க என்னமோ பண்ணுங்க, போய் உள்ள சீரியல் மட்டும் நடிக்காதீங்க, அது மட்டும் எங்களால் தாங்க முடியாது. கங்கா போங்க, போக போக பார்க்கத்தானே போகிறோம், என்ன பண்ணுறீங்கிறது பார்ப்போம் பார்ப்போம். ஆனால் ஒன்று உறுதி, வைல்ட் கார்டில் சர்ப்ரைஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா தெரியல என்ன நடக்க போகுதுன்னு. தெளிவாக இருந்துக்கங்க உள்ளே போய், அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆமாம், உள்ளே போனா யார் கூட இவங்க கண்டென்ட் கொடுப்பாங்க? ஃபர்ஸ்ட் வந்தோடனே யார்கிட்ட பேசுவாங்க? கமருதீன் அடிச்சு நொறுக்கட்டும் போங்கக்கா, கமருதீன் அடிச்சு நொறுக்குங்க. பார்வை காட்ட அப்பப்போ கொஞ்சம் சாந்தமாக பேசுங்க, சாந்தமாக பேசுங்க. ஏன்னா அடிச்சு நொறுக்கும்னு நினச்சின்னு வைங்க, வாயை ஓப்பன் பண்ணாங்கன்னா நிப்பாட்ட மாட்டாங்க. அதனால் வேணாம். நீங்கள் போய் அந்த கேங்கில் மட்டும் ஜாயின் பண்ணிடாதீங்க. எங்கள் வீட்டில் அப்படின்னு வேணாம். பேச்செல்லாம் பயராக தான் இருக்குது உங்களோட ப்ரோமோவில் பார்க்குறதுக்கு. உள்ளே போய் என்ன நடக்குன்றதை பார்க்குறோம். சரியா? நன்றி.